சம்மர்லையும் சளி அடிக்கடி சேருதுங்க, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது. அதுக்கு ஒரு சின்ன HOME REMEDIE தூதுவளை கஷாயம். தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதை அந்த முள்ளோடையே சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 2 முறை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு கீரையை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதுக்கு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 10 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கீரையும் ஒன்றா சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம நல்லா ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 3 பங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நான் ஒரு 4-5 பேர் குடிக்கிற அளவு சொல்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை ஒரு 5 நிமிஷம் ஹையில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து இந்த நிறம் மாறினதும் தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து வடிகட்டிட்டு நல்லா சூடாக குடிங்க. த்ரோட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சளிக்கு நல்ல பெஸ்ட்டு ரெமடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.